முழு கத்திரிக்காய் வாங்கி சுட்டு மசியல் பண்ண போகிறேங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே சுட்டு மசியல் பண்ண போகிறேன். சப்பாத்திக்கு, தோசைக்கு, இட்லிக்கு, சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராகிட்டு கத்திரிக்காய் மசியல் பண்ண போகிறாங்க. கத்திரிக்காய் மசியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். டிஃப்ரெண்ட்டான முறையில் பண்ணியிருக்கேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். சப்பாத்திக்கு, தோசைக்கு, இட்லிக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே அட்டகாசமாக இருக்குங்க. எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இருந்தாலும் எங்கள் சேனலுக்கு ஆதரவு கொடுத்த அனைவருக்கும் ரொம்ப தேங்க்ஸுங்க. வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
கத்திரிக்காய் மசியல் பண்ணதுக்கு ஒரு கத்திரிக்காய் முழுசாக எடுத்துருக்கேன். இதை கட் பண்ணிடலாம். மூணு நாலு சைடாட்டு நம்ம கட் பண்ணி விட்டுக்கிடலாம். உள்ளுக்க சொத்தை எதுவாக இருந்தாலும் தெரியும். அதே மாதிரி வேகிறது சீக்கிரமாக வெந்துருங்க. இங்கே மேலே வந்து ஆயில் தடவி சுடுறதுனாலும் சுட்டுக்கோங்க. நான் ஆயில் தடவலை, அப்படியே தான் சுட்டிருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம உள்ளுக்குள்ளே வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாலாம் வச்சு விடணுங்க. உள்ளுக்குள்ளே வச்சுருங்க. நம்ம சுடும்போதே நல்லா வெந்துடும். டேஸ்ட் வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ரெண்டு ரெண்டு சைடில் பச்சை மிளகா வச்சாச்சு. ஒரு பக்கம் பூண்டும் ஒரு பக்கம் வெங்காயமும் வச்சுக்கிடலாம். ரொம்ப நல்லாயிருக்குங்க. இது சுட்டு அடுப்பில் வச்சு நம்ம விறகடுப்பில் வச்சு சுட்டாக்கி என்ன டேஸ்ட் கொடுக்குமோ அதே டேஸ்ட்டில் இருக்கும். கிராமத்துலலாம் அந்த மாதிரி தான் விறகடுப்பில் போட்டு சுட்டு மசியல் பண்ணுவாங்க. அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. வெங்காயம் புளியெல்லாம் அப்படியே பச்சையாக விட்டு அப்படியே பச்சையாக பிசைஞ்சு சாதத்தில் போட்டு விறகு சாப்பிடுவாங்க. எத்தனை வெரைட்டி வெரைட்டியாக நம்ம பிரியாணி பண்ணி சாப்பிட்டாலும் இதில் உள்ள டேஸ்ட்டு இருக்காதுங்க. இப்போ வெங்காயத்தையும் நம்ம உள்ளுக்கு வச்சாச்சு. இப்போ எல்லாத்தையும் உள்ளுக்கு வச்சாச்சுங்க. ஒரு கம்பியை நம்ம குத்தி சூடு பண்ணிக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணியாச்சு. இந்த மாதிரி ஒரு கம்பியில் குத்திக்கோங்க. குத்திட்டு நம்ம அடுப்பில் வச்சுடணுங்க. இந்த மாதிரி கிரில் இருந்ததுன்னா ஒரு கிரில் வச்சுக்கோங்க. அது இல்லைன்னா நீங்கள் அப்படியே கூட வச்சு சுடலாங்க. தக்காளி பழம் ரெண்டு தக்காளி பழம் எடுத்துருக்கேன். இதையும் சுட்டு எடுத்துக்கலாம். அப்புறமா வெங்காயம் அதில் வந்து கம்மியாக தான் வச்சுருக்கேன். கூட கொஞ்சம் கம்பியில் குத்தி நம்ம சுட்டுக்கிடலாம்.
வெங்காயத்தையும் கொத்தியாச்சு. ஒரு ஓரத்தில் வச்சாங்கன்னா சீக்கிரம் சுட்டுருங்க. சுடும்போதே என்ன மணம் மணக்கு. கொஞ்சம் நேரத்துக்கு ஒருக்க இப்படி திருப்பி திருப்பி வச்சுக்கிடணும். அப்போ தான் எல்லா பக்கமும் ஒன்று போல் வேகும். கத்திரிக்காய் வந்து கொஞ்சம் லேட்டாகும் வேகிறதுக்கு. தக்காளியும் வெங்காயமும் வந்துருச்சுங்க, நம்ம எடுத்துக்கலாம். வெங்காயத்தையும் தக்காளியும் எடுத்தாச்சு. கத்திரிக்காய் அப்படி திருப்பி திருப்பி போட்டு நல்லா சுட்டு எடுத்துக்கோங்க. நல்லா சுட்டுருச்சுங்க. இப்போ இதை கொஞ்சம் ஆற வச்சு நம்ம மேலே இருக்க தோலை அப்புறம் எடுத்துக்கலாம். போட்டு போட்டால் வந்துடுங்க தோல் வந்து. இந்த மாதிரி தோலை பூரா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. தக்காளியில் தோலை உரித்து எடுத்தாச்சு. இப்போ கத்திரிக்காயில் உள்ள தோலை உரித்து எடுத்துக்கலாம். கையை வைக்கிறதுக்கு போட்டு போட்டால் வந்துடுங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ மூட்டு பக்கத்தில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இந்த மாதிரி ஒரு மண் கடாயில் போட்டு நல்லா நல்லா சொர சொரன்னு இருக்க கல் கடாயில் போட்டு மசிச்சு எடுத்துக்கோங்க. வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ அப்படியே போட்டு மசியல் பண்ணணுங்க. பூண்டு எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒரு கீரை மற்ற வச்சு இல்லாட்டா ஒரு விஸ்கை வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. பெரிய மண்கடாயாக இருக்குது, அதுலனா சின்னதாக இருக்குங்க. மிக்சியில் போட்டு அரைக்கணுன்னா பல்ஸ் மூட்டில் ஒரு சுற்றி சுற்றிக்கோங்க. ரொம்ப கொ மையாக அரைச்சிடாதீங்க. இப்போ நல்லா மசிஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு மசிஞ்சால் போதுங்க. நான் சப்பாத்திக்கு தான் பண்ணியிருக்கேன். ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சு. ட்ரை பண்ணுங்கள் நீங்களும். இப்போ ஒரு ஃபேனில் ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். அதில்னா நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை தழைங்க. ஒரு வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க.
சின்ன வெங்காயமும் போடலாம் நீங்கள். மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், ஒரு ஸ்பூன் வரமிளகாத்தூள், ஒன்றரை ஸ்பூன் வரமல்லித்தூளுங்க போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. கொஞ்சோண்டு புளி கரைக்கணும். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியை கரைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளிலாம் போட்டுக்கோங்க, கொஞ்சோண்டு கரைச்சா போதும். இப்போ இதை வந்து நம்ம கத்திரிக்காய் கூட ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணியாச்சு. இப்போ எல்லாத்தையும் நல்லா மசாலா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்ச நேரம் கொதிக்க விடணுங்க. இப்போ கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுட்டு நம்ம மல்லித்தழை தூவி ஆஃப் பண்ணோம்னா கத்திரிக்காய் மசியல் ரெடி. மல்லித்தழை தூவியாச்சு. நல்லா எண்ணெய் தெரிஞ்சு வந்துருச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். மண் சட்டினோன்னா அடுப்பை ஆஃப் பண்ணாலும் கொதிக்குங்க நமக்கு கொஞ்சம் நேரத்துக்கு. சூப்பராகிட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
சூப்பராட்டு கத்திரிக்காய் மசியல் ரெடிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் எங்கள் சேனலுக்கு. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.